Vethika Reports சேனலூடாக இணைந்திருக்கிறோம். மிக முக்கியமான தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். அதாவது இலங்கையில் இணையவழி மோசடி நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்த இணையவழி மோசடியில் ஈடுபடுகிறவர்கள் கைது செய்யப்படுவது மிக மிக குறைவாக இருக்கிறது. ஆனால் இணையவழி மோசடிகள் வங்கி கணக்குகளுக்குள் ஊடுருவி பணங்களை கொள்ளையிடும் முயற்சிகள், சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இவ்வாறான ஒரு சம்பவம் தான் அண்மையில் நடைபெற்றிருக்கிறது. இணையவழி ஊடாக வங்கி கணக்குக்குள் ஊடுருவி 5 லட்சம் ரூபாயை கொள்ளையிட்ட பல்கலைக்கழக மாணவன் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் கடந்த வியாழக்கிழமை இந்த பல்கலைக்கழக மாணவனை கைது செய்திருப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். ருகுணு பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் வவுனியா புதுக்குளம் பகுதியைச் சேர்ந்த 25 வயதுடைய பல்கலைக்கழக மாணவனை இவ்வாறு இணையவழி மோசடியில் ஈடுபட்ட போது குற்றத்தடுப்பு போலீசாரால் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. 25 வயதுடைய பல்கலைக்கழக மாணவன் வங்கி கணக்கொன்றுக்குள் இணையதளம் ஊடாக ரகசியமாக ஊடுருவி 5 லட்சம் ரூபாவை கொள்ளை கொண்டிருக்கிறார். கைது செய்யப்பட்ட பல்கலைக்கழக மாணவனை மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக நீதிமன்றத்தில் ஆயர்படுத்த குற்றப்புலனாய்வு போலீசார் நடவடிக்கைகளை மேற்கொண்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக வடமராட்சி கிழக்கு பிரதேசத்தை எடுத்துக்கொண்டால் அண்மை மாதங்களாக இணையவழி மோசடிகள் அதிகரித்து வருகிறது. முதியவர் ஒருவரின் வங்கி கணக்கில் இருந்து கூட 28 லட்சம் ரூபாய் மிகவும் நூதனமான முறையில் கொள்ளையிடப்பட்டிருந்தது. இந்த மோசடிக்காரர்கள் எவ்வாறு மக்களை அணுகுகிறார்கள் என்று சொன்னால், ஒரு பேக்கான ஒரு தொலைபேசி இலக்கம் ஊடாக அவர்களை தொடர்பு கொண்டு அவர்களிடம் இருக்கும் வங்கி கணக்குகள், அந்த வங்கி கணக்குகளில் இருக்கும் பணங்கள் தொடர்பாக தகவல்களை பெறுகிறார்கள். எந்த வங்கியில் அதிகளவான பணம் இருக்கிறதோ அந்த வங்கி தொடர்பான தகவல்களை எடுத்துக் கொள்கிறார்கள். அந்த வங்கி கணக்குக்குரிய தொலைபேசி இலக்கம், அடையாள அட்டை, வங்கி கணக்கு மற்றும் பேர்களை எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு ஒரு அறிவித்தலை கொடுக்கிறார்கள். நாங்கள் உங்களுடைய தொலைபேசி இலக்கத்திற்கு ஒரு குறியீடை அனுப்புகிறோம், அந்த குறியீடை எங்களுக்கு அனுப்புங்கள், உங்களுக்கு டயலாக் நிறுவனத்திலிருந்து பல லட்சம் ரூபாக பரிசாக விழுந்திருக்கிறது. நாங்கள் உங்களுடைய தொலைபேசி இலக்கத்திற்கு அனுப்பும் குறியீடை நீங்கள் எங்களுக்கு அனுப்பினால் அந்த பரிசை இலகுவாக பெற்றுக்கொள்ள முடியும் என்று கூறி அவர்களுடைய தொலைபேசி இலக்கத்திற்கு ஒன்றுக்கும் அதாவது 5க்கும் மேற்பட்ட குறியீடுகளை, அதிக பணம் வங்கியில் இருந்தால் 5க்கும் மேற்பட்ட குறியீடுகளை ஒரு சொற்ப நிமிடங்களில் அனுப்பி அந்த அனைத்து பணங்களையும் நூதனமான முறையில் இணையதளம் ஊடாக மோசடி செய்கிறார்கள். இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறுகிறது. பாதிக்கப்பட்ட மக்களும் வெளிப்படையாக ஊடகங்களுக்கு வந்து கருத்து தெரிவித்து அதிகளவான மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறார்கள். ஆனாலும் அவர்களுக்கான நீதி இதுவரை கிடைக்கவில்லை, யாரும் கைது செய்யப்படவில்லை. இவ்வாறான சம்பவங்கள் நாடு பூராகவும் இடம்பெற்றுக் கொண்டு வரும் நிலையில் அதிகளவான மக்களும் விழிப்புணர்வு இல்லாமல் தொடர்ந்தும் தங்களுடைய பணங்களை காவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறான ஒரு சம்பவம் தான் இந்த வவுனியா பிரதேசத்தைச் சேர்ந்த புதுக்குளம் பிரதேசத்தைச் சேர்ந்த பல்கலைக்கழக 25 வயதுடைய பல்கலைக்கழக மாணவனாலும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. மிக நூதனமான முறையில் இணையதளம் ஊடாக ஒரு வங்கி கணக்குகள் ஊடுருவி 5 லட்சம் ரூபாயை கொள்ளை கொண்டிருக்கிறான். இந்த சம்பவங்கள் தொடர்பில் பல விழிப்புணர்வு சம்பவங்கள் வங்கி அதிகாரிகளால், வங்கிகளால் ஏற்படுத்தப்படுகிறது. ஆனாலும் பலரை இது சென்று சேரவில்லை என்றுதான் கூற முடியும். ஏனென்று சொன்னால் நாளுக்கு நாள் இந்த இணையவழி மோசடி அதிகரித்து வருகிறது. மக்கள் இது தொடர்பில் மிக மிக அவதானமாக இருக்க வேண்டும். உங்களுடைய தொலைபேசி இலக்கத்திற்கு யாராவது அழைப்படுத்து உங்களுடைய தனிப்பட்ட வங்கி இலக்கங்களை, தொலைபேசி இலக்கங்கள், அடையாள அட்டைகளை கோரினால் தயவு செய்து நீங்கள் யாருடனும் உங்களுடைய தனிப்பட்ட வங்கி இலக்கங்களை பகிர்ந்து கொள்ளாதீர்கள். அவ்வாறு உங்களுடைய இலக்கங்களை உங்களுக்கு லொத்தர் பரிசு விழுந்திருப்பதாக கூறி யாராவது அணுகினால் அது உண்மையில் ஒரு இணையதள மோசடியாகவே அது இருக்கும். ஆகவே உங்களுடைய தனிப்பட்ட வங்கி தரவுகளை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள்.